ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் வாழுகின்ற தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கும் தமிழ் சமூக சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். இந்த தொகுதியில் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே சுயேட்சை வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் பொது வேட்பாளராக நான் இங்கே களம் கண்டிருக்கிறேன். ராமநாதபுரம் பொது தொகுதி என்பது, இந்த முகவை மண் என்பது வீரம் செறிந்த மண், விலை போகாத மக்கள் வாழுகிற மண் இந்த முகவை மண். தன்மானமுள்ள தமிழர்களான தேவேந்திரகுல வேளாளர்கள் வாழுகிற மண் இந்த முகவை மண். மானம் மள்ளருக்கு உயிர் என கருதி வாழுகிற மக்கள் கூட்டம் பெருந்திரளாக வாழக்கூடிய மண் இந்த முகவை மண். இந்த மண்ணில் இந்த மண் விடுதலைக்காக, இந்த மக்கள் விடுதலைக்காக கடந்த இருபது ஆண்டு காலமாக உழைப்பெடுத்து வரக்கூடிய உங்களில் ஒருவனாக, உங்களின் உறவினராக திகழக்கூடிய செந்தில் மள்ளராகிய நான் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். எமது உறவுகளை நம்பி, தமிழ் தேசிய உணர்வாளர்களை நம்பி நான் இங்கே களம் கண்டிருக்கிறேன். இந்த மண்ணில் அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் இந்த மண் மலடாக்கப்பட்டிருக்கிறது, வேளாண்மை நாசமாக்கப்பட்டிருக்கிறது, இயற்கை உணவு முறை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சமூக சீர்கேடுகளை சீர் செய்து இந்த மண் வளம் பெறவும் மக்கள் நலம் பெறவும் ஒரு புதிய அரசியலை இந்த மண்ணில் ஏற்படுத்தி ஆக வேண்டும் என்கிற தாயக வேட்கையோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன் இந்த தொகுதியில் களம் கண்டிருக்கிறேன். இது ஒரு பெரும் பரப்பளவு கொண்ட ஒரு தொகுதி. ஏறத்தாழ ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இங்கே உள்ளடங்கி இருக்கிறது. ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, திருச்சுழி, திருவாடனை, அறந்தாங்கி என்று பெரும் பரப்புள்ள இந்த தொகுதிக்குள் முடிந்தவரை நான் மக்களை சந்தித்து வருகிறேன்.
மிகப்பெரிய வரவேற்பு எனக்கு இருக்கிறது. ஒரு பொது தொகுதியில் தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் பிறந்த நம்முடைய உறவு இங்கே களம் கண்டிருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய வரவேற்பு, வாழ்த்துதல், ஆதரவு எமக்கு பெருகி வருகிறது. ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை எனக்கு இந்த களத்திற்கு வந்த பின் கிடைத்திருக்கிறது. எனவே முடிந்தவரை நான் மக்களை சந்திப்பேன். பெரும் பரப்பாக இருக்க இருக்கிற காரணத்தினால் சில ஊர்களுக்கு என்னால் வர இயலாமல் போகலாம். எனவே ஒவ்வொரு ஊர் உறவுகளும் சமூக உணர்வுடன், இனமான உணர்வுடன் ஊர்கூட்டம் போட்டு நீங்கள் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிக்க முடிவு செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி பதிவின் ஊடாக உங்களை உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். இந்த சமூகத்திற்கான எதிர்கால அரசியலை கட்டி எழுப்புவதற்காக நான் வந்திருக்கிறேன். எனவே எனது உணர்வுகளை புரிந்து கொண்டு, எமது உழைப்பை உணர்ந்து கொண்டு நீங்கள் ஒருமுகமாக சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளருடைய வாக்குகளையும் சக தமிழ் சமூக வாக்குகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சில ஊர்களுக்கு நாம் வர இயலாமல் போனாலும் நான் வெற்றி பெற்ற பின் அனைத்து மக்களையும் அனைத்து ஊர்களுக்கும் வந்து நான் சந்திப்பேன். நான் உறுதியாக வெற்றி பெறுவேன். என்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது சமூக உணர்வாளர்களால், தமிழ் தேசிய உணர்வாளர்களால். இங்கே ஐந்து முனை போட்டி நிலவி வருகிறது என்ற போதிலும் இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்திலே நிற்கிறார்கள். எனவே இங்கே முழுக்க முழுக்க சாதி சார்ந்த அரசியல்தான் நிலவிக் கொண்டிருக்கிறது. சாதி சார்ந்த வாக்குகள் அந்தந்த வேட்பாளருக்கு பிரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே இங்கே தமிழ் தேசிய பொது வேட்பாளராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய ஒரு பெரும்பான்மை வாக்குகள் கொண்ட ஒரு சமூகத்தினுடைய வேட்பாளராக நான் களத்திலே நிற்கிறேன். இருபத்தைந்து வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதால் ஐந்து முனை போட்டி இங்கே நிலவுவதால் தேவேந்திரகுல வேளாளருடைய வாக்குகள் இந்த தொகுதியில் மிக பெரும்பான்மையாக இருக்கிறது. சுமார் நான்கரை லட்சம் தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள் இருக்கிறது. இந்த வாக்குகள் ஒருமுகமாக வந்தால் நாம் எளிதாக வெற்றி பெற முடியும் என்கிற உண்மையை, அந்த நம்பிக்கையை நாம் கொள்ள வேண்டும். கடந்த கால அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் இதேபோல் நான்கு முறை போட்டி வந்தது. அப்போது அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் களமிறங்கிய போது எனக்கு அன்றைக்கு ஓட்டப்பிடாரம் தொகுதி என்னுடைய ஊர் ஊர் ஒவ்வொருவரும் அங்க அமைப்பு கிடையாது, கட்டமைப்புகள் கிடையாது, கட்சி தொடங்கப்படல. அந்த சூழலில் ஒவ்வொரு ஊரும் தன்னெழுச்சியோடு நின்று ஊர் சார்பாக பூத் ஏஜெண்டுகளை அமைத்து மக்களை ஒருங்கிணைத்து ஒரு வாக்குகள் கூட சிதறாமல், என்னுடைய ஊர்ல எல்லாம் நான் தான் வேலை செஞ்சேன் சின்ன வயசு, ஒரு வாக்குகள் சிதறாமல் வாக்களித்தோம். அப்படி வாக்களித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சட்டப்பேரவைக்கு அனுப்பிய வரலாறு ஓட்டப்பிடாரம் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் வரலாறாக இன்றைக்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே உணர்வுடன் அதை போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்குநேரி இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை வழங்கவில்லை, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பற்றி அரசு செவிமடுக்கவில்லை என்கிற அறச்சீற்றத்தில் கோபத்தில் தேர்தலை புறக்கணிப்போம் என்கிற ஒரு முழக்கம் அந்த மக்களிடையே இருந்து வந்தது. ஆனாலும் அரசியல் கட்சிகள் உள்ளே புகுந்து பணங்களை அள்ளி வீசினார்கள். சில இடங்களில் இளைஞர்கள் அரசியல் கட்சி கொண்டு வந்த பணங்களை எல்லாம் பிடித்து காவல் நிலையத்திலே கொடுத்த வரலாறு நான்கு நேரிலே நடந்தது. கடைசி நேரத்தில் நான் தேர்தல் பரப்புரைக்கு சென்றேன். உன்னங்குளம் என்கிற ஊரில் இருந்து தொடங்கினேன். பல ஊர்களுக்கு நான் பயணித்தேன். அங்கே ஏமன்குளத்திலே, ஏமன்குளம் என்கிற ஊர், அனைத்து மக்களிடத்திலும் இரண்டு தரப்பு கட்சிகளும் அதிமுக திமுக கூட்டணி கட்சிகள் ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்று வழங்கினார்கள். அதையெல்லாம் பெற்றுக்கொண்ட போதிலும் அந்த மக்கள் என்னிடத்திலே சத்தியம் பண்ணி சொன்னார்கள், நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று சத்தியம் பண்ணி கொடுத்தார்கள். அதே போல அனைத்து ஊர்களிலும் எனக்கு சத்திய பிரமாணம் செய்து கொடுத்தார்கள். கொடுத்தது போல் எந்த ஊர்களிலும் வாக்குகளை செலுத்தவில்லை. தேர்தலை முற்றிலுமாக புறக்கணித்தார்கள். இந்திய வரலாற்றில் அது ஒரு அரசியல் புரட்சி. அந்த புரட்சிக்கு கிடைத்த வெற்றிதான் நமக்கு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை. இன்றைக்கு அதே போல வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து நாம் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் எந்த கட்சியும் செவிமடுக்கவில்லை. இந்த சமூகத்தை ஏமாற்றி வாக்குகளை பெறுவது பெறுவது மட்டுமே நோக்கமாக, அதைவிட இந்த சமூகத்தை மோத விடுகிற உள்நோக்கம் கொண்ட செயல்பாடுகளை செய்து கொண்டு இந்த சமூகத்திற்கு, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு தலைமையே இல்லை என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தத்தான் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்ச்சியை, அரசியல் வஞ்சகத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்கள் எடுத்த அந்த முடிவை போல, நாங்குநேரி தொகுதி மக்கள் எடுத்த ஒருமுகமான ஒரு முடிவை போல, ராமநாதபுரம் பொது தொகுதி வாழ் தேவேந்திர குல வேளாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவை நீங்கள் எடுத்தாக வேண்டும். நேற்று பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தில் தேவேந்திரர் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவரையும் நான் சந்தித்து இது தொடர்பாக பேசியிருக்கிறேன். அவர்களும் உறுதியளித்திருக்கிறார்கள். இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இடப்பட்டிருக்கிற சவால். இது தேவேந்திரகுல வேளாளருடைய மான பிரச்சனை. எனவே ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகளையும் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு நாங்கள் உழைப்பெடுப்போம் என்கிற உறுதியை, நம்பிக்கையை எனக்கு அளித்திருக்கிறார்கள். முதுகுளத்தூர் தேவேந்திரகுல வட்டார வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களை நான் சந்தித்திருக்கிறேன். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய சமூக உணர்வாளர்கள், சமூக அமைப்புகள் அனைவரையும் நான் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த சமூகத்தினுடைய தன்மானத்தை நிலைநாட்டுகிற வகையிலே எதிர்காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான ஒரு அரசியலை கட்டி எழுப்புவதற்காக இந்த வெற்றி என்பது நாளைக்கு பொது தொகுதியில் சட்டப்பேரவையில் பல தொகுதிகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய களம் இந்த ராமநாதபுரம் பொது தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் களம். எனவே பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்களே போட்டியிடக்கூடாது என்று சொல்லி நாடாளுமன்றம் என்று சொன்னால் நாகப்பட்டினமும் தென்காசியும் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிட வேண்டும் என்று வைத்துக் கொண்டு அங்கேயும் வேறு சமூகத்தை நிறுத்தி நம்முடைய அந்த குறைந்தபட்ச உரிமையையும் பறித்த வரலாறுகள் உண்டு. சட்டப்பேரவை என்றால் வெறும் பதினான்கு தொகுதிகள் தொகுதிகள் தான். இன்றைக்கு நாம் அறுபது தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வலிமையோடு நாம் இருக்கிறோம். தென் தமிழகத்தில் அறுபது முதல் எழுபது தொகுதிகளில் தனித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் நாம் ஒற்றுமையோடு இருந்தால் அறுபது எழுபது தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். இதையெல்லாம் உணராமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நான்கு வீட்டுக்காரன் இங்கே நாட்டாமை செய்து கொண்டிருக்கிறான். ஒரு கோடி பேர் நாம் உணர்விழந்து கிடப்பதால் உரிமையை இழந்து தவிக்கிறோம். எனவே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் எல்லாம் இந்த நாட்டை ஆளுகிற அவல நிலையை நாம் உணர வேண்டும். மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டை ஆண்ட மரபு, இந்த நாட்டை ஆளுகிற முழுமையான தகுதியும் உரிமையும் கொண்ட ஒரு சமூகம் இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது திணறிக் கொண்டிருக்கிறது, திக்கற்று போய் நிற்கிறது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க நம்முடைய ஒற்றுமையின்மை, நம்முடைய புரிதலின்மை அல்லது நம்முடைய பலவீனம்.
எனவே சமூக உணர்வோடு இன்றைக்கு முகவை மண் ராமநாதபுரம் மாவட்டம் என்பது இன்றைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அந்த உணர்வு நிலை பல பகுதிகளில் நீர்த்து போயிருக்கிறது. ஆனால் என்றும் என்றென்றும் உணர்வு நிலை நீர்க்காத மண்ணாக இந்த மண் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் இங்கே சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் விதையாக வித்தாக விழுந்து முளைத்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் இங்கே அந்த உணர்வு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இமானுவேல் சேகரனுக்கு செலுத்துகிற உண்மையான மரியாதை என்பது அவருடைய வாரிசாக அவர் வழியில் சமூக விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவனாக களத்தில் இருக்கக்கூடிய செந்தில் மள்ளருக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் தாழ்மையுடன் பணிவன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மாவீரன் செந்தில் மள்ளருடைய முகத்திலே நீங்கள் மாவீரன் இமானுவேல் சேகரனை பாருங்கள். செந்தில் மள்ளர் முகத்திலே நீங்கள் ஐயா செல்லத்துரை ஆசிரியரை பாருங்கள். செந்தில் மள்ளர் முகத்திலே அண்ணன் சிக்கல் கணேச பாண்டியனை பாருங்கள். அந்த உணர்வு நிலையை உணர்வு நிலைக்கு நீங்கள் வாருங்கள். உணர்வுடன் ஒற்றுமையுடன் வாக்களியுங்கள். எதிர்கால அரசியலை உருவாக்குவதற்கு நீங்கள் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே வாக்களித்து செந்தில் மள்ளரை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.